மரணபயம், மன அழுத்தம் இது போன்ற பிடியில் மாட்டி தவிப்பவர்கள் இந்த சித்திரகுப்தரை வணங்கினால், குறிப்பாக திருமணம் தள்ளி போதல், எந்த ஒரு காரியமும் தடைப்பட்டு நிற்குது பார்த்தீங்களா? தடைப்பட்டு நிற்கும் பொழுது இந்த சித்திரகுப்தரை நீங்கள் வணங்கினால் கண்டிப்பாக அவர் நம் பிரச்சனையை தீர்ப்பார் என்பது நம்பிக்கை. இவரை வணங்க கோவில் கிடையாது. நாம் மற்ற மற்ற தலங்களில் உள்ள கோயில், மற்ற தலங்களில் நிறைய சாமிகள் வைத்திருக்கும். அதே போன்று சித்திரகுப்தரை நீங்கள் எங்கே நீங்களால் காண முடியாது. ஆனால் தமிழ்நாட்டிலேயே அவருக்கென்று ஒரே ஒரு சிறப்பு தலம் காஞ்சிபுரத்தில் மட்டும்தான் உள்ளது. அது கிபி ஒன்பதாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதாக கருதப்படுகிறது. அந்த தலத்தில் சென்று உங்களுடைய ஜாதகத்தை வைத்தால் உங்கள் தலையெழுத்தை மாற்றுவார் என்பது ஒரு நம்பிக்கை. அங்கு சென்று அவருடைய ஸ்லோகனை கூறி நம் ஜாதகத்தை அங்கு வைத்து ஒரு அர்ச்சனை செய்து விட்டு வந்தால் நம் வாழ்வில் உள்ள எல்லா பிரச்சனைகளும் தீரும் என்பது ஒரு நம்பிக்கை. அதே போன்று அங்கு செல்ல முடியாதவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள இந்த ஸ்லோகனை தினமும் ஒரு முறையாவது உங்கள் மனதுக்குள் உச்சரித்து வந்தால் உங்கள் உங்களுக்குள்ள பிரச்சனைகள், நினைத்த காரியம் எல்லாம் நன்கு நடந்து முடியும் என்பது ஒரு நம்பிக்கை. நம்புங்கள், நல்லதே நடக்கும். ஸ்லோகனை கேட்டு அதையும் நீங்கள் பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். சித்திரகுப்தம் மகா பிராக்ஞம் லேகநிபத்ததாரிணம் சித்தரரத்னாம்பரதரம் மத்தியஸ்தம் சர்வதேகினாம். சித்திரகுப்தம் மகா பிராக்ஞம் லேகநிபத்ததாரிணம் சித்தரரத்னாம்பரதரம் மத்தியஸ்தம் சர்வதேகினாம். சித்திரகுப்தம் மகா பிராக்ஞம் லேகநிபத்ததாரிணம் சித்தரரத்னாம்பரதரம் மத்தியஸ்தம் சர்வதேகினாம்.